அனைவருக்கும் வணக்கம். கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக சிவகங்கை மாவட்டத்தில் மடப்புரம் கோயிலில் தற்காலிக காவலராக வேலை செய்து கொண்டிருக்கின்ற அஜித் என்ற ஒரு இளைஞன் விசாரணைக்கு என்று அழைத்து கொண்டு போய் விசாரணை என்ற பெயரில் அவனை கொடூரமாக அடித்து அவன் அந்த தம்பி இறந்திருக்காங்க. இந்த விசாரணை என்ற பெயரில் காவலர்கள் செய்த கொடூர தாக்குதலுக்கு இந்த தமிழக அரசு, தமிழக முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்ல போறாங்க என்பதுதான் இந்த காணொளி. இதை இந்த சம்பவத்தை வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். இது நான் சார்ந்த சமுதாயம் சார்ந்து மட்டுமல்ல, ஒட்டுமொத்த தமிழர்கள், தமிழ் மக்கள் சார்பாக வன்மையாக கண்டிக்கக்கூடிய விஷயம். ஒருவன் ஒரு தவறு செய்திருக்கான் என்றால் அந்த தவறை திருத்துவதற்கு உண்டான பள்ளிக்கூடமாக தான் சிறை இருக்கிறது. எந்தவித ஒரு தவறும் நடக்காமல் இருப்பதற்கு தடுப்பதற்கு தான் காவல்துறை இருக்கிறது. அந்த காவல்துறை அவனை கைது செய்து விசாரித்து உண்மை நிலை அறிந்து நீதிமன்றத்துல ஒப்படைக்கணும். நீதிமன்றம் மாண்புமிகு நீதிபதி அவர்கள் அதுக்கு உரிய தண்டனை வழங்க வேண்டும். இதுதான். ஆனா தற்போது சமீபத்தில் நடக்கிற விஷயம் எல்லாமே என்னன்னா, ஒரு கட்சிக்காரன் தவறு செய்தா அவன் தப்பிக்கிறது, ஒரு பணம் படைத்தவன் தப்பு செய்தா அவன் தப்பிக்கிறது, சாதி ரீதியாக சில சம்பவங்கள் தமிழகத்தில் அரங்கேற்கப்படுகிறது. இதெல்லாம் மாண்புமிகும் நீதிபதி அவர்கள் உற்று நோக்க வேண்டும். தற்போது விசாரணை என்ற பெயரில் அவனை கொடூரமாக அடித்து அவன் அண்ணன் அடி வாங்குறத தம்பி நவீன், அவனோட தம்பி நவீன் வந்து சம்பவத்துல அதே இடத்துல இருந்து பார்த்திருக்காங்க. அந்த நவீன் தம்பியும் காவல்துறை தாக்கியிருக்காங்க. அடி ரொம்ப வாங்கி அவன் தண்ணி கேட்கும்போது கூட தண்ணி கூட கொடுக்கல. அவனோட இறப்பு வந்து அந்த இறக்குற நேரத்துல ஒரு இருபத்தெட்டு வயது இளைஞன், எந்த தவறும் செய்யாத இளைஞன், ஒரு ஒரு நேர்மையா வேலை பார்க்கணும். இன்னைக்கு சமீப சமூகத்துல எத்தனையோ பேர் கஞ்சா வித்துட்டு இருக்கான், போதைக்கு அடிமை, போதையெல்லாம் எத்தனையோ பேர் நான் பொதுமக்களுக்கு இடையூறு பண்ணிட்டு இருக்கான். இவன் அப்படி கிடையாது, ஒரு கோயில்ல டெம்பரவரியா வேலை பார்த்துட்டு இருக்கான். அவங்களுக்கு அப்பா கிடையாது. அந்த குடும்ப பொறுப்பே இந்த பையன்கிட்ட தான் இருக்கு. இன்னைக்கு இந்த பையனோட வருமானத்தை வைத்து தான் அந்த தாய், அந்த தம்பி அவங்களோட எதிர்கால ஆஹ் கனவு திட்டமே இருக்கு. இப்படி இருக்கிற காலகட்டத்துல இந்த காவல்துறை செய்த தவறுனால இன்னைக்கு ஒரு குடும்பமே தெருவுல நிக்கி. இதற்கு தமிழக முதல்வர் உரிய நடவடிக்கை எடுக்கணும். நீங்க வந்து அந்த சம்பந்தப்பட்ட காவலர்கள் மீது பணி நீக்கம் மட்டும் செஞ்சிருக்கீங்க, அது உரிய நீதி கிடையாது. நாங்கள் நீ நீதிமன்றத்தை நம்புகிறோம், மாண்புமிகு நீதிபதிகளை நம்புகிறோம். இனி இதை போல் ஒரு சம்பவம் நடக்காம இருக்கணும்.
ஏன்னா தொடர்ச்சியாக சிறையில் விசாரணை என்ற பேர்ல கைதிகள் தொடர்ந்து மரணம் நடந்து கொண்டு இருக்கு. இதெல்லாம் தடுக்கணும். இனிமேல் இதை மாதிரி கொடூரமாக தாக்க வேண்டும் எண்ணம் காவலர்களுக்கு வரக்கூடாது. ஏன்னா தப்பு செஞ்ச எத்தனையோ பேர் இருக்கான். சமீபத்துல தூத்துக்குடி மாவட்டத்துல போதையில கஞ்சா அடித்துட்டு ஒரு தொழிலாளி அடிச்சா கொண்டிருக்காங்க. சில பேரு பெண் குழந்தை என்று பார்க்காமல் குழந்தையின் மீது மோசமா நடந்திருக்காங்க. அவங்க மீதுலாம் அவங்களோட கோபத்தை காட்டாம ஒரு பாமர மக்கள், ஒரு ஏழை மீது, அவன் மீது அவனுக்கு பேக்ரவுண்ட்ல எந்த படைப்பலமும் இல்லை, பணபலமும் இல்லை, அரசியல் பலமும் இல்லை என்றால் உடனே அவன் மீது தன்னோட கோபத்தை, தன்னோட வீரத்தை, பலத்தை எல்லாமே காட்டுகிறார்கள் ஒரு சில காவல்துறை. இதனாலதான் ஒட்டுமொத்த காவல்துறை மீதும் ஒரு தவறான பேரு வருகிறது. எல்லா காவல்துறையும் நான் சொல்லல, நேர்மையாக இருக்கிற காவல்துறையும் நாங்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ஒரு பிரச்சனை அந்த பிரச்சனையை வளர்க்காமல் முடிக்கிற காவல்துறையும் நாங்கள் பார்க்கிறோம். இதே மாதிரி கொடூரமாக கையாளுகின்ற காவல்துறையும் நாங்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறோம். ஏன்னா எத்தனையோ விஷயம் எங்களுக்கே நடந்திருக்கு. ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு கட்சி தலைவர் வீட்டுக்குன்னா உள்ள போய் பயப்பட பயப்படுவாங்க. எங்களை மாரி சமுதாய போடலைன்னா உடனே பூட்ஸ் காலோட வீட்டுக்குள்ள வந்து வீட்டுக்குள்ள தேடுறது, பாத்ரூம்ல தேடுறது, பெத்த தாய் முன்னாடி ப பையனை திட்டுவது, இதெல்லாம் காவல்துறை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லுதேன், ஒரு கைதியை கைது பண்ண உடனே அவன் என்ன ஜாதி அப்படின்னு சொல்லி அந்த ஜாதி பேரை சொல்லி அடித்து அவனை துன்புறுத்த வீட்டுக்குள்ள வந்து வீட்டுக்குள்ள தேடுறது, பாத்ரூம்ல தேடுறது, பெத்த தாய் முன்னாடி ப பையனை திட்டுவது, இதெல்லாம் காவல்துறை பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு விஷயம் சொல்லுதேன், ஒரு கைதியை கைது பண்ண உடனே அவன் என்ன ஜாதி அப்படின்னு சொல்லி அந்த ஜாதி பேரை சொல்லி அடித்து அவனை துன்புறுத்துவது, அது ஒரு ஒரு போராடாத இனம். முக்கியமாக சொல்ல போனா பிள்ளை சமூகமாக இருக்கட்டும், ஆசாரி சமூகமாக இருக்கட்டும், ஆஹ் செட்டியார் சமுதாயம், முதலியார் சமுதாயம், இப்படிலாம் ஒரு சமுதாயமா இருந்துச்சுன்னா உடனே அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் அல்வா சாப்பிட்ட மாதிரி. மீண்டும் சொல்லுதான், எல்லா காவல்துறையும் சொல்லல, குறிப்பிட்டு என்னுடைய சமூகத்தை சார்ந்த இளைஞர்கள் நிறைய பேர் இதுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. பிள்ளைமார் சமுதாயம் தானே போராடாது, பிசிஆர் வழக்கு போடுங்க. பிள்ளைமார் சமுதாயம் தானே பாக்கு போயில பிரச்சனை போடுங்க. இப்படி பல்வேறு சாதியின் அடிப்படையில், பணத்தின் அடிப்படையில இங்க காவல்துறை ரொம்ப அத்துமீறுதாங்க. இதெல்லாம் தண்டிக்க வேண்டும் என்றால் தற்போது அஜித் மரணத்திற்கு காரணமானவர்கள் காவலர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்து அவர்கள் கடுமையாக தண்டிக்க வேண்டும். அவர்களை தண்டிக்க வேண்டும் என்பது எங்கள் எண்ணம் இல்லை. மீண்டும் இதே போல் ஒரு மரணம், விசாரணை கைதிகள் கொண்டு போய் மரணம் நடந்துவிடக்கூடாது, இதே மாதிரி கொடூரமாக தாக்கக்கூடாது என்பதுதான் எங்களோட வேண்டுகோள், ஒட்டுமொத்த மக்களின் வேண்டுகோள். கைது பண்ணுங்க, விசாரிங்க, நேரா போலீஸ் ஸ்டேஷன் கொண்டு போங்க. இன்னைக்கு எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லையும் சிசிடிவி கேமரா இருக்கு. நீங்க விசாரிக்கிற தன்மை என்ன அப்படின்னு எல்லாருமே தெரிஞ்சுக்கிடுவாங்க. நீங்க அவனை கூட்டிட்டு போகும்போதே சிட்டிக்குள்ள சுத்துறீங்க, ஏதோ ஒரு வேன்ல, ஒரு பிரைவேட் வேன்ல சுத்துறீங்க, ஏதோ உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பிரைவேட் பங்களா, ஒரு வீடு இல்ல தோட்டத்துக்கு கொண்டு போய் அவனை அடி அடின்னு அடிக்கிறீங்க. இதெல்லாம் மனி மனிதநேயமா இதெல்லாம்? ஆ காக்கி சட்டை போட்டோன்னு உங்களுக்கு எல்லா அதிகாரமும் கொடுத்துட்டாங்க என்று நினைக்கிறீங்களா? இதெல்லாம் மிகப்பெரிய தவறு. மீண்டும் இதே போல ஒரு தவறு நடக்காமல் இருக்க வேண்டும் என்றால் மாண்புமிகு நீதிபதிகள் அவர்கள் இந்த குற்ற செயலை செய்தவர்களை கடுமையாக தண்டனை வழங்கி இனி இதை போல் ஒரு ஆஹ் தாக்க வேண்டும் என்ற எண்ணம் எந்த காவலருக்கும் வந்துவிடக்கூடாது. கடுமையாக தாக்க வேண்டும் எண்ணம் வந்துவிடக்கூடாது. அப்படி வந்துச்சுன்னா மீண்டும் இதே போல் தண்டனை நமக்கு கிடைத்துவிட கிடைத்துவிடும் என்ற பயம் அவங்களுக்கு வர வேண்டும். தண்டனைகள் கடுமையாக இருந்தால்தான் குற்றங்கள் குறையும் என்பதை ஆஹ் கூறிக்கொண்டு தமிழக முதல்வர் இந்த சிவகங்கை அஜித் இளைஞனுக்கு உரிய நீதியை வழங்க வேண்டும். அந்த குடும்பத்திற்கு ஒரு சரியான பாதுகாப்பை வழங்க வேண்டும். ஏன்னா இப்பவே அரசியல் கட்சி சார்ந்தவர்கள் கொடி போட்ட கார்ல அந்த குடும்பத்தை சமாதானம் பேசவும் அந்த குடும்பத்தை சார்ந்த தம்பியை கூட்டு போறதுக்கும் அப்படின்னு எல்லாமே ஓப்பனாவே நியூஸ்ல எல்லாமே போடுதாங்க. அதனால அந்த குடும்பத்திற்கு எந்தவித அச்சுறுத்தலும் வரக்கூடாது. அந்த குடும்பத்துக்கு உரிய பாதுகாப்பை வழங்கி உரிய இழப்பீடு தமிழக முதல்வர் மாண்புமிகு மு க ஸ்டாலின் வழங்க வேண்டும் என்று ஒட்டுமொத்த இளைஞர்கள் சார்பாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.